மெயினாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா பாக்கு நாற்றுங்க.
பாக்கு நாத்து. பாக்கு நாத்துல என்னெல்லாம் வெரைட்டி வச்சிருக்கீங்க நம்ம?
நம்மளது பார்த்தீங்கன்னா மோஹித் நகர், இண்டர்சி மங்களா, இன்டர் மங்களா, காசர்கோடன், தீர்த்தஹள்ளி,
தீர்த்தஹள்ளி.
இது எல்லாமே Karnataka வெரைட்டி தான்.
இதுல நாலுல சிறப்பானது அப்படின்னா எதுங்க?
மோஹித் நகர் தான் நம்ம ஏரியாவுக்கு வர்றது, நல்லா வர்றது மோஹித் நகர்.
மோஹித் நகர்.
நல்லா தண்ணி வசதி நிறையா இருக்குதுன்னா இண்டர்சி மங்களா வைக்கலாம்.
மோஹித். ஓஹோ.
மூணே வருஷத்துல காய் வந்துருங்க இண்டர்சி மங்களா.
இன்டர்சி மங்களா. ஆ
அது வந்து ஷார்ட் வெரைட்டி, அதிகமாக ஹைட்டு வராது, ஒரு இருபது அடிக்குள்ளே தான் வரும்.
ஆ ஆஹா.
அதே நீங்கள் மோஹித் நகர் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக வருங்க. இண்டர்சி மங்களாவை பொறுத்தவரை ஒரு எட்டு மட்டும் ஒரு வருஷத்துக்கு வருங்க.
சரி.
மோஹித் நகரம் இருந்தால் பதினாலு மட்டம் வந்துருங்க.
ஆ
அதனால கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக போகும்.
ஹைட் ஜாஸ்தி ஆகுது.
மேக்சிமம் எல்லாம் தென்னந்தோப்புக்குள்ள தான் மோஹித் நகர் வைப்பாங்க. அதனாலே என்னமோ நல்லா ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வருதுங்க.
ஜாஸ்தி.
காய் பலம்னு பார்த்தீங்கன்னா காசர்கோடன், அது கொஞ்சம் ஏழு வருஷம் ஆகுங்க நல்லா காய் வர்றதுக்கு.
ஏழு வருஷம். ஓ, ஏழு வருஷம் ஆகுது.
ஏழு வருஷம் ஆயிரும். ஆனால் நல்ல காய் வருங்க, பெரிய காயாக இருக்கும், கொஞ்சம் ஹைட்டு கூட வருங்க. அது ஒரு நாட்டு வெரைட்டி.